வாக்குகளை தாருங்கள். அன்பு சகோதரர் அண்ணாமலை அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் அருமை சகோதரர் விஜயகுமார் அவர்களுக்கு சைக்கிள் சின்னத்திலே விஜயகுமார் அவர்களுக்கு சைக்கிள் சின்னத்திலே வாக்குகளை தாருங்கள். மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்களுடைய ஆட்சி பெற்ற வேட்பாளர் மக்கள் தளபதி ஐயா ஜி கே வாசன் அவர்களுடைய சின்னம் சைக்கிள் சின்னம். மக்கள் தளபதி.
டிவாய்டு வைக்கலாம், டிவாய்டு வைக்கலாம். ஏப்பா டிவாய்டு வைக்கலாம்ப்பா. டிவாய்டு வைக்கலாம். இல்ல என்னன்னு இன்னைக்கு நடந்துட்டு எதா இருந்தாலும்.
ரெண்டே நாள்ல மூணு உயிர்கள் போச்சு. ரெண்டே நாள்ல மூணு உயிர்
ஏங்க இன்னைக்கு நீங்க வைக்கிறீங்களா இல்ல எல்லாருமே அப்படியே கோர்றதா? அதை மட்டும் சொல்லுங்க, பதில் சொல்லுங்க. இல்ல அதுக்கப்புறம் கையெழுத்து வேண்டாம்ப்பா, எல்லாரும் அப்படியே கோரலாம்ப்பா. இப்ப என்னப்பா இப்ப இல்ல கோருங்க. ஒரு ஏப்பா அவன் உயிர் இல்லையா உங்களுக்கு? என்ன நான் வேலை தான் சொல்றேனா? உங்களுக்கு எல்லாத்தையும் தான் நான் சேர்த்து சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாரும் கோருங்க, கொண்டாந்து வைக்கட்டும். இல்லைன்னா வந்து தபால் வைக்கிறதா நம்ம ஏத்துக்க முடியாது. சார் விஎஸ்எம் எப்படி வச்சிருக்கோம் அந்த மாதிரி வச்சிடலாம்.
அந்த மாதிரி முன்னாடி ஒண்ணு, அந்த ரோட்டு ஒண்ணு, அந்த ரோட்டு நீங்க அப்படியே வச்சிருங்க, கரெக்ட்.
நான் வச்சிடலாம். இல்ல ரெண்டு இடத்துல சொல்லி வச்சிடலாம்.
அது மாதிரி பண்ணிக்கலாம்.
இல்ல வச்சு விட்டுருங்க.
தம்பி வழி விட்டுருங்க.
பல இடம் பல பேருக்கு சொல்லிட்டோம். யார்கிட்ட போய் சொல்றேன்னு எங்களுக்கு தெரியல. இது வந்து கடைசியா இருக்கட்டும் எங்களுக்கு.
இல்ல பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
எப்போ பண்ணி தருவீங்க
பேரிகார்டு கொண்டாந்து அந்த ரோட்டு ஒண்ணும் இந்த ரோடு ஒண்ணு
சார்? ஒண்ணு இல்ல, ரெண்டு ரெண்டு இந்த பக்கம் ரெண்டு அந்த பக்கம் ரெண்டு வைங்க. நின்னு வரட்டும் அவன்.
ஆ வச்சுக்கலாம் வச்சிடலாம், அது மாதிரி பண்ணிடலாம்.
ஆ என்னைக்கு வைப்பீங்க அது மாதிரி சொல்லுங்க. எதா இருந்தாலும்
நாளைக்கு காலையில கூட வைக்கலாங்க. நாளைக்கு காலையில பத்து மணிக்குள்ள வச்சிடலாம்.
ஏப்பா எல்லாரும் இங்க தானே இருக்கிறீங்க. நாளை காலையில பத்து மணிக்கு வந்துருங்க. வைக்கலைன்னா பதினோரு மணிக்கு கோந்து எல்லாருமே, புரியுதா? பதினோரு மணிக்கு நான் இங்க இருப்பேன் சார்பா. நீங்க எல்லாருமே வந்துருங்க.
எல்லாத்துக்கும் பொதுவானதான், எனக்கும் உயிர் தான், உங்களுக்கும் உயிர் தான்.
பேசிட்டு இருக்கிறாரு. வைக்க சொல்லி தான் அவர் தான் பேசிட்டு இருக்காரு.
கால் கால்லாம் வந்து
ஏய் மாப்பிள, ஆளாளுக்கு தவமானம் சொல்லக்கூடாது.
மாமா நான் உங்களை தான் சொல்லிட்டு இருக்கிறேன். இப்பயே வைக்க சொல்லி தான் பேசிட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றேன் நானு.
இல்ல இல்ல
ஆமா ஆமா, ஏற்கனவே கல் விட்டாங்க போல இருக்குது.
டெலிபோன் சின்னம்.
நமது வெற்றியின் வேட்பாளர்
மு. சபரிநாதன் அவர்கள்.
அன்பார்ந்த ஈரோடு பாராளுமன்ற தொகுதி வாக்காளர்
மு. கார்மேகன் மருத்துவர் அவர்கள்.
தேர்தல் நாள்
பத்தொன்பது நான்கு.
வார மாட்டு வா. ஏய் வாங்கப்பா. ஏய் வா எல்லாம். நீங்க வேணா வண்டி எடுத்துட்டு போங்க. அங்க இங்க ரோட்ல நின்னா ரோட்ல நின்னா நீங்க எடுத்துட்டு போங்க சார் வண்டியை. ஆ, வண்டி ரோட்ல நிக்கிறதா நீங்க பேசிட்டு இருக்காங்க, நீங்க எடுத்துட்டு போங்க.
சார், அந்த பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க. எதுக்கு அவ்வளவு ஸ்பீடா வரானுங்க? அந்த பஸ்ஸை கண்ட்ரோல் பண்ணுங்க முதல்ல. ஏங்க அங்க பாருங்க, செத்து போயிட்டாங்க ஒருத்தன். இல்ல ஒருத்தன் செத்து போயிட்டான். நாளைக்கு நமக்கு இதே நிலைமை தான்.
ஆஹா, இன்னும் கொஞ்சம் தள்ளி வைங்க.
செய்திகளுக்காக.